நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள்.
நாங்கள் இந்திரகுலத்தை சேர்ந்தவர்கள்.
நாங்கள் இந்திரகுலத்தை சேர்ந்தவர்கள்.
நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். நாங்கள் 436 கோயில்களில் முதல் மரியாதை பெறுபவர்கள். நாங்கள் 436 கோயில்களில் முதல் மரியாதை பெறுபவர்கள். எல்லோருக்கும் உணவளித்த சமூகம். நியாயமா, நியாயமா? நியாயமா, நியாயமா? உணவளித்தவர்கள் எஸ்சியா இருக்கலாமா? உணவளித்தவர்கள் எஸ்சியா இருக்கலாமா? வாங்கியவர்கள் பிசி, கொடுத்தவர்கள் எஸ்சியா? பிள்ளைகள் பிசி, தாய் எஸ்சியா? இந்திய அரசே, தமிழக அரசே, கவனத்தில் கொள்ளுங்கள். நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், சேர சோழ பாண்டிய வம்சாவளிகள், சேர சோழ பாண்டிய வம்சாவளிகள். எங்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் வைத்திருப்பது உள்ளபடியே அரசுகளுக்கு, மத்திய மாநில அரசுகளுக்கு அவமானம். ஒரு தேவேந்திர குல வேளாளர்களை, அரச மரபை, சேர சோழ பாண்டியர்களை, எங்களை தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலில் வைத்திருப்பது உங்களுக்கு தான் அவமானம். தமிழக அரசே, இந்திய அரசே, எங்களை தாழ்த்தப்பட்ட பட்டியலிருந்து எடுத்து ஏற்கனவே நாங்கள் இருந்த பிசி பட்டியலில் அல்லது எந்த பட்டியலில் வேண்டுமானாலும் எங்களை வையுங்கள். ஆனால் நாங்கள் தாழ்ந்தவர்கள் அல்ல, தாழ்த்தப்பட்டவர்களும் அல்ல. எங்களை தவறாக ஆங்கிலேயர் அரசு, ஆங்கிலேயர் அரசு எஸ்சி பட்டியலில் சேர்த்தது. 1936 வரை, நல்லா சொல்லுங்க, 1936 வரை நாங்கள் பிசி. 1936 வரை நாங்கள் பிசி. எங்களை இழிவுபடுத்த வேண்டாம். முதல் மரியாதை பெற்ற சமூகத்தை, ஆண்ட சமூகத்தை, எங்களை முதலில் எஸ்சி பட்டியலிருந்து விடுவிக்க தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும், தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம், கோரிக்கை விடுக்கிறோம், கோரிக்கை விடுக்கிறோம். எங்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருந்து விடுவிக்க கோரிக்கை வைக்கிறோம். நன்றி.